தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதிகள் அள்ளி அப்படியே வீசுறது, இந்த வாழைப்பழம் பேசுற மாதிரியே பேசுவான் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல வாயிலே வடை சுட்டு 2021 தேர்தலப்ப ஆட்சிக்கு வருவதற்காக அவிழ்த்து விட்ட பொய்யில நீட்டு தேர்வு ரத்து அப்படிங்கிற வாசகமும் திமுக கொடுத்த ஒரு பொய்யான வாக்குறுதி. அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னது, அப்புறம் தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளை தேர்ந்தெடுப்போங்கிறது, எல்லா மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்போங்கிறது, அப்புறம் தகுதி உள்ள மாணவர்களை தேர்ந்தெடுப்போம்னு சொல்றது, இந்த மாதிரி அடுக்கடுக்கான பொய்கள். அதுல குறிப்பாக மடிக்கணினி கொடுக்கறதோ இல்ல சைக்கிள் கொடுக்கறதோ தகுதி வாய்ந்தவர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி முன்னாடி நகைக்கடன் தள்ளுபடி கூட எல்லாரும் நகைக்கடன் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் எல்லாருக்கும் தள்ளுபடிங்க அப்படின்னாங்க. ஆனா அதுக்கப்புறமேட்டு திருப்பி என்ன சொன்னாங்க, அதுல சில தகுதிகள் நாங்க பார்க்கிறோம் அப்படின்னு முழுக்க முழுக்க பொய் பிரச்சாரங்கள் மூலியமாக வெறுமன வாயை வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப குறிப்பாக அவங்க கொடுத்த முக்கியமான தேர்வு நீட் தேர்வு ரத்து, முக்கியமான வாக்குறுதி. ஏன்னா மாணவர்கள் கிட்டத்தட்ட 19 பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க. அவர்களுடைய இறப்பை, அந்த கண்ணீரை துடைப்பதற்காக திமுக கடைசி வரைக்கும் களத்துல நிற்கும் அப்படின்னு சொல்லி சின்னவர் நிறைய டபுள் பாஸ் வேலையெல்லாம் காட்டி நீட் தேர்வு ரத்தை நாங்கள் சாத்தியப்படுத்திடுவோம்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த இந்த ஈர வெங்காயங்கள், ஈவேராவினுடைய வாரிசுகள் இன்னைக்கு சட்டமன்றத்தில் முத்த அவிழ்த்திருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்படி என்ன அவுத்தாரு? அனைத்தவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நீட் தேர்வை நாங்கள் ரத்து செஞ்சிருவோம். திமுகவுடைய அந்த போராடுகின்ற குணம், திமுகவினுடைய அந்த போராடுகின்ற தன்மை, அந்த திமுகவினுடைய அந்த பாயிண்ட் எடுத்து பேசுறது, இந்த மாதிரி நிறைய திறன்கள் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி பாயிண்ட்டை பேப்பர்ல எழுதி வச்சு படிப்பாங்க. ஆனா 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு வைங்க. அப்படி நீட் சிக்கலுக்கு இவர்கள் தொடர்ந்து பேசியது திமுக பேசியது தான். நம்ம அதிமுக பேசுச்சு, இல்ல பாமக பேசினாங்க, பாஜக பேசினாங்க, காங்கிரஸ் பேசினாங்க, இது எல்லாத்தையும் புறந்தள்ளிடுவோம். மிக முக்கியமாக எதிர்த்து பேசினது திராவிட முன்னேற்ற கழகம். அது என்ன சொல்லி பேசினார் இந்த சின்னவர் உதயநிதி ஸ்டாலினை? இன்னைக்கு துணை முதல்வர் பொறுப்பேற்றிருக்கிற வெக்கமே இல்லாம, மானமே இல்லாம, ரோசமே இல்லாம, சூடே இல்லாம, சொரணையே இல்லாம ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நம்ம இந்த துணை முதலமைச்சர் பொறுப்புல வந்து உட்கார்ந்துருக்கமே அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம அதை பத்தி கொஞ்சமும் கவலைப்படாம துப்புனா தொடச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி எப்படிங்க போய் நீங்க போய் நான் சட்டமன்றத்தில் சட்டசபையில துணை முதல்வர் அப்படி அப்படி உட்கார்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? கூசலையா? நீங்க தானே சொன்னீங்க வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கிற ஒருத்தரால மட்டும்தான் நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியும். நீட்டுக்கான ரகசியம் எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்க அப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலினாக மாறிய பிறகு அவருக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்களுக்கெல்லாம் அஞ்சறிவு தான். எனக்கு பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும், அதுவும் கருணாநிதியுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் 6.75 அறிவு இருக்குது. அந்த 6.75 அறிவை பயன்படுத்தி அந்த 3/4 கிலோவை வந்து பயன்படுத்தி நாங்க வந்து நீட்டு தேர்வுக்கு ரத்து வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு 2021 தேர்தல். ஏன் இதை அழுத்தி சொல்றோம்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அந்த வாக்குறுதியை சொல்லல, 2021 சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு நீங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு போறதுக்கு காரணமாக இருக்கிற அந்த தேர்தலில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி.
அவங்க மட்டுமா பேசினாரு? அக்கா கனிமொழி பேசினாங்க. எப்படி நீட்டு பரீட்சை வந்து இங்க தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு தூரம் பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கு, தலை சிறந்த மருத்துவர்களை இந்தியாவுக்கு வழிகாட்டியாக அனுப்பியது திமுக தான், அதுவும் தமிழ்நாட்டு மண்ணு தான், அதுவும் திராவிட மண்ணு தான். இந்த மண்ணுல நீட்டு பிரச்சனையை வந்து கொண்டு வந்த இந்த பாஜகவை நாங்கள் சும்மா விட போறது இல்லை. இந்த நீட்டு சிக்கல்ல இருந்து மாணவர்களை மீட்டெடுத்து அவர்கள் தகுதி வாய்ந்த மருத்துவர்களாக மாறுவதற்கு, அவர்கள் தரமிக்க மருத்துவர்களாக மாறுவதற்கு என்றென்றும் கழகம் வந்து கூட நிற்கும். அதுக்காக ஓட்டு பிச்சை போடுங்க அப்படின்னு அக்கா கனிமொழி பேசினாங்க. ஐயா மு க ஸ்டாலின் இருக்கார்ல, edappadi பழனிசாமியுடைய எடுகட்ட ஆட்சியில இந்த மாதிரி நீட்டு பரீட்சையை கொண்டு வந்து 19 மாணவர்களுடைய வாழ்க்கை வந்து பாழா போயிருச்சு. 19 மாணவர்கள் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. அனிதாவுல தொடங்கி எல்லோருக்கும் அந்த படிக்கின்ற இயக்கம் இருக்குது, படிக்கின்ற திறன் இருக்குது. அப்படி 12ஆம் வகுப்புல இவ்வளவு மார்க் எடுத்தும் அவங்க இப்ப இந்த மாதிரி மருத்துவர் ஆக முடியல. ஒரு ஏழ்மை குடும்பத்துல அரியலூர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல இருந்து படிச்ச வந்த பொண்ணு அந்த அனிதா. அந்த அனிதாவுடைய வாழ்க்கையை பாழாக்கிட்டாரே edappadi பழனிசாமி அப்படின்னு சட்டமன்றத்திலையும் சரி வெளியிலையும் சரி கண்ணீர் விட்டு கதறியவர் இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த கோமாளி. இப்ப அந்த கோமாளி கிட்ட எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறாரு, நீங்க ஆட்சிக்கு வந்து நீங்க உடனே செய்யறேன் நீங்க, அதாவது edappadi பழனிசாமியை பார்த்து உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு, நீங்க டேபிள் கடியில போனீங்க, விட்டா அந்த அம்மா காலுக்கடியில கூட போயிருவீங்க. அவ்வளவு கொச்சையான விமர்சனத்தை இந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லும்போது கூட யாருமே கோவப்படல. யாரு edappadi பழனிசாமி இல்லை, அவங்கெல்லாம் யாரும் கோவப்படல, அவங்க பொறுமையா இருந்தாங்க. ஏன்னா நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க, ஆட்சிக்கு இப்பதானே வந்திருக்கோம், வந்த உடனே எப்படி செய்ய முடியும், வந்த உடனே எப்படி நீட்டு விலக்கு கொடுக்க முடியும், வந்த உடனே எப்படி மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்க முடியும், வந்த உடனே மக்களுக்கு எப்படி இலவச பேருந்து கொடுக்க முடியும், வந்த உடனே எப்படி எல்லா திட்டங்களையும் செய்ய முடியும். அப்ப அதுக்கான நிதி நெருக்கடி, அதுக்கான பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து ஆராய்ந்து சட்ட நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு, சட்ட நுணுக்கத்தை தெரிந்து கொண்டு அதுக்கப்புறமேட்டு தான் நாங்கள் நீதிமன்றத்தில் வாதாடி போராடி பெற்றுக் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னது யாரு? திமுக. ரகசியம் சொன்னார் உதயநிதி ஸ்டாலின். அந்த ரகசியத்தை தான் சொன்னாரு. அதை நாடாளுமன்றத்தில் போய் பேசணும், அதை நீதிமன்றங்களில் போய் பேசணும், தமிழ்நாட்டுக்கு தனிப்பட்ட முறையில் விலக்கு நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நாங்கள் போராடி அந்த நீட்டு விலக்கை வாங்கிடுவோம் அப்படின்னு பேசுனீங்களே. இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அந்த நீட்டு பிரச்சனை என்ன ஆச்சு? எப்போ 2021ல இருந்து இன்னைக்கு 2025 ஜனவரி வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 மாசம் போச்சுன்னா உங்களுக்கு 4 வருஷம் கம்ப்ளீட். 4 வருஷம் நாமத்தை போட்டு நாட்டை நாசமாக்கிட்டீங்க. இந்த 4 வருஷத்துல நீட்டுக்காக நீங்கள் எடுத்த முயற்சி என்ன? ஏன் நீட்டு இன்னும் இங்க ரத்து செய்யப்படலை அப்படின்ற கேள்வியை edappadi பழனிசாமி வைக்கிறார். edappadi பழனிசாமி கேள்விக்கு பதில் சொல்றோம் அப்படிங்கிற பேர் வழியில இந்த 6.75 மூளை உள்ள முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அந்த 6.75 மூளை உள்ள முதல்வர் ஐயா எந்திரிச்சு பேசுறாரு, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? யாரு அவர் வந்து edappadi பழனிசாமியை பார்த்து கேட்கல, இங்க இருக்கிற மக்களை பார்த்து கேட்கிறாரு. யார் யாரெல்லாம் திமுகவுக்கு நீட்டு விலக்கு கொண்டு வந்துரும், திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இங்க மாணவர்கள் மருத்துவர்களாக மாறிடுவாங்க, நீட்டுங்கிற பரீட்சையே தேவையில்லை அப்படின்னு நம்பி போய் வாக்களிச்சாங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏங்க நீட்டு பிரச்சனையை தமிழ்நாடு அரசு எப்படிங்க தடை பண்ண முடியும்? அது மத்திய அரசினுடைய கையில இருக்கு, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கையில இருக்கு. உங்களுக்கு சட்ட விதிகள் தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு ஒரு அடிப்படை அறிவு இருக்கிற ஒருத்தர் கேட்கக்கூடிய கேள்வியா அப்படின்னு edappadi பழனிசாமியை கேட்கறதாக கேட்டுட்டு நாட்டு மக்கள்கிட்ட நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்காரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஏன்னா நாட்டு மக்கள்கிட்ட நாங்க முன்னாடியே சொன்னோம், நீட்டு பரீட்சையை முதல்ல கொண்டு வந்தது, அதற்கான வரைவு கொண்டு வந்தது காங்கிரஸ். அன்னைக்கு காங்கிரஸோடு கள்ளத்தனமாக இந்த திமுக நேரடி தொடர்புல இருந்துச்சு. ஆனால் நீட்டு பரீட்சைக்கு ஆதரவாக கள்ளத்தனமாக வாக்களித்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள். அந்த மசோதாவை கொண்டு வரும் பொழுது இவங்க எல்லோரும் வேடிக்கை பாட்டு சம்சா தின்னுட்டு வந்ததுனால 2009க்கு பிறகு 2014 பாஜக ஆட்சிக்கு வருது. அவன் பெரும்பான்மையா இருக்கிறதுனால அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறான். இப்ப நீட்டுக்கான ஆரம்ப புள்ளி போட்டது காங்கிரசும் திமுகவும். இன்னைக்கு அதை செயல்படுத்தினது பாஜகவும் அதிமுகவுமா இருக்கலாம். அதிமுக இப்ப கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க இதை சொல்லி தானே ஓட்டு கேட்டு நீங்க அதிகாரத்துக்கு வந்தீங்க. ஒவ்வொரு தெரு தெருவா போய் அனிதாவுடைய படத்தை சொல்லி அனிதா அச்சீவர்ஸ் அகாடமின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதன் மூலியமாக நாட்டு மக்கள்கிட்ட ஓட்டு பிச்சை எடுத்த இந்த நபர்களை பார்த்து edappadi பழனிசாமி கேட்கிறார், என்ன நீ ஏன் இன்ன வரைக்கும் நீட்டு தடை பண்ணல அப்படின்னு. இப்ப இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறீங்களே, இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு முத்தை அவிழ்த்து விட்டுருக்கிறீங்களே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இது தெரியாமலா தேர்தல் நேரத்தில் நீங்க பேசுனீங்க? இப்ப என்ன சொல்றாரு, மத்தியில வந்து நாங்க கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருந்தா, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருந்தா நீட்டை நாங்க தடை பண்ணிருப்போம். அந்த நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தா அந்த நீட்டை ரத்து பண்ணணும்னு எதை வச்சு நீங்க நம்புறீங்க? சரி, அப்படியே இருக்கட்டுமே, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வந்திருந்தா நீங்க நீட்டை ரத்து பண்றதா இருக்கட்டும், அதை நாடாளுமன்ற தேர்தலில் பேசியிருக்க வேண்டியதானே. சட்டமன்ற தேர்தல் அப்ப நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், என்கிட்ட கிளிப்பிங் இருக்கு, உதயநிதி ஸ்டாலின் பேசின கிளிப்பிங் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த அவர் பேசுறாரு கேளுங்க, ஆ ராசால இருந்து உதயநிதி ஸ்டாலின் எல்லாரும்.
நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறார், வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா 100% தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறையிலும் ஆராய்ந்து விட்டேன், நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல, முடியாத ஒரு காரியம்.
அதை நான் சொல்லலைங்க, அண்ணன் ஆராசா தான் சொல்லியிருக்காரு. யாரு? உதயநிதி ஸ்டாலினையும் அண்ணன் ஆராசா தான் சொல்லியிருக்காரு. நம்ம எந்த இதுலையும் நம்ம தலையிடலை, நம்ம வந்து இது வெளிப்படையா சொல்றோம். இது நடந்தது 2021 சட்டமன்ற தேர்தலின் போது. நாடாளுமன்ற தேர்தல் அப்போ நீங்க பேசி இருந்திருந்தீங்க. நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுது இந்தியா கூட்டணியை வெல்ல வைத்து திமுகவை வெல்ல வைத்தால் நீட்டு தேர்வை நாங்கள் ரத்து பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தா ஒரு இது உண்டு. ஆனா நீங்க சட்டமன்ற தேர்தலுக்கே இந்த புருடாவை தான் உருட்டுனீங்க. இந்த படத்தை ஓட்டி தான் ஆட்சி அதிகாரத்துக்கு திமுக இன்னைக்கு போய் அதிகாரத்தில் உட்கார்ந்து 4 வருஷம் நல்லா உட்காந்து பெஞ்சை தேய்ச்சி போட்டு சட்டமன்றத்தில் நல்லா குழு குழுன்னு ஏசியை போட்டு உட்காந்துக்கிட்டு வாய்க்கு வந்ததை அங்கே அடிச்சு விட்டுக்கிட்டு அப்புறம் இந்த துரைமுருகன்ல இருந்து எல்லாரும் சட்டமன்றத்தில் அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் நல்லா படுத்து தூங்கி எந்திரிச்சு போயிட்டு 4 வருஷமா இந்த மக்களை ஏமாத்திட்டு இன்னைக்கு ஏன் சொல்றீங்க இது ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும்னு? சரி, ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும்னா ஒன்றிய அரசுக்கு எத்தனை முறை தீர்மானம் போட்டு நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டீங்க? ஒன்றிய அரசு, ஒன்றிய நாட்டினுடைய பிரதமர், ஒன்றிய பிரதமரை பார்க்க போறோம், ஒன்றிய நிதியமைச்சரை பார்க்க போறோம், ஒன்றிய சட்டத்துறை அமைச்சரை பார்க்க போறோம், ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சரை பார்க்க போறோம் அப்படின்னு இங்க இருந்து உடனே உடனே ஓடுனீங்களே அப்பனும் மவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து, ஐயா ஸ்டாலினும் ஐயா உதயநிதி ஸ்டாலினும் காலையில போய் அப்பா சந்திப்பாரு, சாயங்காலம் போய் மகன் சந்திப்பாரு, இப்படி அடிக்கடி சந்திச்சீங்களே, அப்பெல்லாம் போய் நீங்க அமுக்கி விட்டுருக்கலாமே, அதாவது அழுத்தம் கொடுத்துருக்கலாமே. ஏன் அப்பெல்லாம் அழுத்தம் கொடுக்கல? அப்ப அழுத்தம் கொடுப்பதுக்கு உங்களுக்கு என்ன தடங்களா இருந்துச்சு? இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, குயில பிடிச்சி கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிட்டு அமுக்கி விடுவார்ல, எப்படிடா என்னை பார்த்த உடனே உனக்கு காலமுக்கணும்னு சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு உன் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுது. அந்த மாதிரி அமுக்கி விட்டாவது நேரம் நீட்டுக்கு விலக்கு வாங்கியிருக்கலாம். நீங்கள் பிஜேபியில திருவாளர் modi யவோ அல்லது திருவாளர் அமித்ஷாவுக்கோ நீங்க அவங்களுக்கு ஐஸ் வச்சிருந்தா கூட இந்நேரம் நீட்டு சிக்கல் முடிஞ்சிருக்கும். ஆனா காங்கிரஸ் வந்துரும், காங்கிரஸ் வந்துரும் அப்படின்னு காங்கிரஸ் எங்க இருந்து வரும், எப்படி வரும்? இந்த 4 வருஷம் கிட்டத்தட்ட 11 வருஷமாக இந்த பிஜேபி ஆட்சியில இருக்கு. இந்த 11 வருஷத்துல பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு காங்கிரஸ் எந்த இடத்துல உறுதியா நின்னுச்சு? ஏதாவது ஒரு இடம் இருக்கா? அப்படிப்பட்ட கூமுட்டை கட்சி அந்த காங்கிரஸ். அந்த காங்கிரஸ்ல ராகுல் காந்தி பிரதமர் ஆயிருவாரு, அதுக்கப்புறம் தான் நீட்டு விலக்குன்னா அது இந்த ஜென்மத்துல நடக்காது. ஏன்னா ராகுல் காந்தி கடைசி வரைக்கும் பப்புவா தான் இருக்க போறாப்ல. அவர் கடைசி வரைக்கும் கல்யாணமும் ஆக போறதில்ல, கடைசி வரைக்கும் அவன் பிரதமராகவும் ஆக போறதில்ல. அது முடிஞ்சு போச்சு, அதை விட்டுருங்க. அதுக்கு மாற்று என்னங்கிறத சொல்லணும்ல, நீதிமன்றத்தை நாடணும்ல. நீதிமன்றத்தை நாடுறதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. எந்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொல்றோமோ அந்த காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் இருக்கார்ல, அவங்களுடைய தாயார் ப சிதம்பரம் இருக்கார்ல, அவங்களுடைய மாண்புமிகு மனைவி நளினி சிதம்பரம் தான் நீதிமன்றத்தில் போய் ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல நீட்டுக்கு இங்க விலக்கு இருந்துச்சு, அந்த விலக்கை ரத்து செய்ய சொல்லி நீதிமன்றத்தில் வாதாடினது காங்கிரசாருடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் வாதாடி அது எப்படி தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீங்க விலக்கு கொடுக்கலாம், இது இந்தியா முழுக்க நடைபெறக்கூடிய தேர்வு, இந்த தேர்வில் ஒரு மாநிலத்தை புறக்கணிக்க முடியாது, ஒரு மாநிலத்துக்கு மட்டும் விடுப்பு கொடுக்க கூடாது, அப்படி நீங்க தடை பண்ணி வைக்க கூடாதுன்னு வாதாடி அந்த நீட்டை இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சியினருடைய மனைவி. இதுக்கு ப சிதம்பரத்தின் மீது காங்கிரஸ் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? நீட்டு விலக்கு தமிழ்நாட்டுக்கு பெறுவேன்னு பேசுற இந்த பெருமக்கள், இந்தியா கூட்டணிக்கு நீங்க பேசுற பெருமக்கள், இந்தியா முழுக்க நீட்டு வேணான்னு ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு? நீட்டு ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே அது சரியாக நடக்கல. அந்த பரீட்சையில நிறைய குளறுபடிகள் இருக்கு. கேள்வித்தாள்களை வந்து அவங்க வெளியிடுறாங்க, வினாத்தாள்களை வெளியிடுறாங்க, அது இல்லாம புத்தகங்களை வைத்து வட மாநிலத்தில் எழுதுறாங்க. 100 மார்க்குக்கு 120 மார்க்கெல்லாம் வாங்குறான். இது எப்படி சாத்தியமாகுது? அப்ப இந்த பரீட்சையில பல குளறுபடி நடக்குது. இந்தியா முழுக்க நீட்டை தடை பண்ணணும்னு ஏன் இதுவரை ஒரு இனிஷியேட்டிவை இந்த திமுகவோ இந்த இந்தியா கூட்டணியோ காங்கிரஸோ ஏன் முன்னெடுக்கல? அரசியல் காமிச்சு காமிச்சு நீட்டு பரீட்சையை காமிச்சு காமிச்சு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி எப்படியும் அதிகாரத்துக்கு போயிடலாம், அடுத்த முறை நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா, அடுத்த முறை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா, அடுத்த முறை எங்கள் கூட்டணி கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா அப்படின்னு பேசி பேசி மக்களை ஏமாத்துவதற்கு இந்த வேலை திட்டத்தை திமுக இன்னைக்கு இல்ல, பன்னெடுங்காலமாக அதான் பண்ணிட்டு இருக்கு. அண்ணா காலத்துக்கு பிறகு கருணாநிதி எப்போ வந்து திமுகவை பொறுப்பேற்று திமுகவை நான் வழிநடத்த போறேன்னு அந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக குடும்ப கட்சியாக கைப்பற்ற ஆரம்பிச்சாரோ அன்னையில இருந்து காவிரி பிரச்சனையா அதை காமிச்சு காமிச்சு ஓட்டு கேட்கறது, முல்லை பெரியார் பிரச்சனையா அதை காமிச்சு காமிச்சு ஓட்டு கேட்கறது, அதிமுக தான் முல்லை பெரியார் அணை வந்து பாதுகாப்புன்ற உரிமை இதெல்லாம் வந்து போனதுக்கு காரணம் அதிமுக எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொல்லி அதை வச்சுக்கிட்டு அப்படியே வண்டி ஓட்டுறது. பாலாற்று பிரச்சனையா அதை வச்சுட்டு அப்படியே வண்டி ஓட்டுறது, கூடங்குளம் பிரச்சனையா அதை வச்சுட்டு அப்படியே வண்டி ஓட்டுறது, மீத்தேன் பிரச்சனையா அதை அப்படியே வச்சுட்டு அப்படியே வண்டி ஓட்டுறது, நியூட்ரினோ பிரச்சனையா அதை அப்படியே வச்சுக்கிறது. எதுக்குமே தீர்வு கண்டுபிடிக்கிறது இல்ல.
இப்ப நாம் தமிழர் கட்சி கேட்ட கேள்வி கேட்பாங்க, நாம் தமிழர் கட்சி என்ன பண்றீங்க, 8 வழிச்சாலை திட்டம் இன்ன வரைக்கும் உங்களால போட முடியல. நாங்க போராடுறோம், உங்களால முடியல. நீங்கள் நினைக்கிறதை நீங்கள் மீத்தேன் எடுக்கணும்னு நினைச்சீங்க, மீத்தேன் எடுக்க விடாம நிப்பாட்டுறோம்ல. இந்த மாதிரி போராட்ட குணமாவது திமுகவுக்கு இருக்கான்னா அதுவும் இல்லை. போராடுற இடத்துல போய் போராடுற மாதிரி போராடுறது, அப்புறம் பெட்டியை வாங்கிட்டு போறது, முன்னாடி உண்ணாவிரதம், பின்னாடி பிரியாணி, குவார்டர் கோழி பிரியாணி ஏதாவது தின்னுட்டு அப்படியே போய் பெஞ்சை வச்சுட்டு படுத்துறது. இதுதான் திமுகவுடைய லட்சணமா? 50 லட்சம் கையெழுத்துக்கள் நாங்கள் வாங்குறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்கள் 50 லட்சம் கையெழுத்து போடுங்க, இளைஞரணி மாநாட்டில் போட்டு வச்சு அப்படியே கடையை விரிச்சு அந்த லெட்டர்லாம் காமிச்சு மத்திய அரசை நாங்கள் பணிய வைக்க போறோம், modi வந்து அந்த லெட்டர் காலில் வந்து விழுவாருங்க அப்படின்னு எல்லாத்தையும் கையெழுத்து வாங்குனீங்களே கூமுட்டைகளா? 6.75 அறிவு உள்ள சில நபர்கள் திமுக இருக்கீங்கல்ல, உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கிறோம், கையெழுத்தெல்லாம் வாங்குனீங்களே, அந்த கடிதத்தை எங்க விட்ட? காத்துல பறக்க விட்ட. அந்த கடிதத்தை கொண்டு போய் குறைந்தபட்சம் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்து, அந்த கடிதத்தை கொண்டு போய் நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சு, இந்த மாதிரி எங்கள் மக்கள் மனநிலை இப்படி இருக்குதுங்க, எங்கள் மாநிலத்தில் யாருமே இந்த நீட்டு பரீட்சை வேணாங்கிறாங்க, தயவு செய்து இதை நீங்க தடை பண்ணுங்க அப்படின்னு அங்க போய் வாதிட வக்கு இல்லைன்னா உங்களுக்கு எதுக்கு முதல்வர், உங்களுக்கு எதுக்கு துணை முதல்வர், உங்களுக்கு எதுக்கு இத்தனை அமைச்சர் பெருமக்கள்? பள்ளி கல்வித்துறை ஒன்று, உயர்கல்வித்துறை ஒன்று, இதுல 39 அமைச்சர். என்ன வெங்காயத்துக்கு உட்காந்து நீங்க ஈவேரா வெங்காயம்ன்ற அந்த வெங்காயத்தை நீங்க பேசி அதை பூதமாக்கி அவர் அப்படி தெரியுமா, இவர் இப்படி தெரியுமா, இப்ப மட்டும் பெரியார் இருந்திருக்கணும், என்னத்தை கிழிச்சிருப்பாரு. அவர் இருக்கும் பொழுது பெரியார், இதுல பெரியார பேசினா எங்களுக்கு பொத்துக்கிட்டு வர வருது. பெரியாராலே ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியல. யாருக்கு வேணாலும் தன் சொத்தை எழுதி வைக்க முடியுங்கிற சட்டத்தை இன்னைக்கு நீங்க நடைமுறைப்படுத்திருக்கீங்க. அன்னைக்கு பெரியார் நடைமுறைப்படுத்தினாரா? அது முடியாம தானே வேற வழியே இல்லை, பொண்டாட்டிக்கு தான் கொடுக்கணும் சொத்தை அப்படிங்கும்போது அதுக்காக வளர்ப்பு மகள் போல மகள் வயது உடைய ஒரு பெண்மணியை வந்து அவர் திருமணம் பண்ணிட்டாரு, சொத்துக்காக திருமணம் பண்ணிட்டாரு. இதை சொல்லிட்டா பொத்துக்கிட்டு வருது. அன்னைக்கே ஈவேராவால ஒன்றும் செய்ய முடியல. இன்னைக்கு ஈவேராவுடைய வாரிசுகள் இவங்க வந்து அப்படியே அறுத்து தள்ளிடுவாங்களாம். திமுக வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் நாங்க செஞ்சிருவோம். திமுக வந்து 4 வருஷம் என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல. அப்ப நீட்டுக்கான பிரச்சனையை, இந்த நீட்டு சிக்கலை எப்பதான் முடிப்பீங்க? அடுத்த ஒரு 5 வருஷம், இப்போ 2026 தேர்தல், இந்த ஈரோடு, இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்துருச்சு, அங்கிட்டு எல்லாரும் ஓடிடுவீங்க. அது முடிந்த பிறகு 2026 சட்டமன்ற தேர்தல் வரும். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு நீட்டு விலக்கை பெற முடியுமா? உங்களால் முடியாது. ஏன்னா இன்னுமே 29 வரைக்கும் உங்களால் ஒன்றும் புடுங்க முடியாது. அது எங்க கையில இல்லை, மத்திய ஒன்றிய அரசாங்கத்தின் கையில இருக்கு. அறிவுள்ள யாராவது இந்த கேள்வியை போய் கேட்பாங்களா அப்படின்னு அதை ஃபயர் விட்டு பாராட்டுறாங்க. முதல்வர் அவர்களுடைய இந்த பேச்சு வந்து சட்டமன்றத்து வரலாற்றுகள் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. ஆமா, பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. முதலமைச்சர் பொறுப்பை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும், அற்ப முதலமைச்சர் பதவி வச்சு நான் என்ன பண்ண முடியும்னு கருணாநிதி அன்னைக்கு கண்ணீர் விட்டு கதறினாரு இதே சட்டமன்றத்தில். அதே தான் இன்னைக்கு அவருடைய மகன் ஸ்டாலின் செய்கிறாரு. இந்த முதலமைச்சருங்கிற இந்த பொறுப்பை மட்டும் வச்சுக்கிட்டு நான் எப்படி நீட்டை விளக்க முடியும்? அதான் விளக்க முடியாதுன்னு எங்களுக்கு தான் தெரியுமே. எதை கேட்டாலும் உடனே எதிர்கட்சிகள் edappadi பழனிசாமி ஆட்சியில் தான் நீட்டு வந்துச்சுங்க, ஏய் அதுக்கு போராடி வாங்கி கொடுத்தது உன் கூட்டணி கட்சியினுடைய பொண்டாட்டி தானே, அவங்கள்ட்ட கேள்வி கேளு, எதுக்காக நீங்க இப்படி செஞ்சீங்க, எதுக்காக இந்த மாணவர்களுடைய வாழ்க்கையில இப்படி விளையாண்டுட்டீங்க, இது வரைக்குமாவது விளக்கு இருந்துச்சு, அந்த விளக்கை நாங்கள் அப்படியே வச்சிருப்போம். இது எல்லாத்துக்கும் தீர்வாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுப்பட்டியலில் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிற அந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு உரிமை வேணும். யூஜிசி பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் அடிப்படை பிரச்சனை, எல்லாத்துக்கும் காரணமாக அந்த பிரச்சனையை சொல்றாங்க. சரி, மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு எப்ப போச்சு? திமுக ஆட்சி காலத்துல. திமுக ஆட்சியை கலைத்து விட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தி அப்ப பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போனது யாரு? காங்கிரஸ். இல்ல modi ன்னு சொல்ல போறியா, இல்ல அமித்ஷான்னு சொல்ல போறீங்களா? நாங்க அவங்களுக்கு வக்காலத்து வாங்கல, அவங்க கேடு கெட்ட கூமுட்ட, அவங்க ஆட்சி செய்ய தெரியாம ராமர் ஆட்சி கொடுக்குறங்கிற பேர்ல நாடு முழுக்க நாசமாயிட்டாங்க. அதை விட்டு அன்னைக்கு எமர்ஜென்சி பீரியட்ல கொண்டு போனது யார்? காங்கிரஸ் தானே. அந்த காங்கிரஸ்ல இருந்து நீங்கள் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் அவங்க கூட கூட்டணியில் இருந்தீங்க. 10 ஆண்டு காலம் அமைச்சரவையில பங்கு வகித்தீங்க. 2004ல இருந்து 2014 வரைக்கும் 10 ஆண்டு காலம் நீங்கள் அவரோட அமைச்சரவையில் இருந்தீங்க. அன்னைக்கெல்லாம் போராடி பெற முடியல. அன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிக்கல்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த நீட்டு மட்டும் சொல்லல, நீட்டு 2009ல இருந்து தான். அதுக்கப்புறம் கூட 5 வருஷம் நீங்க அவங்க கூட தான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க, பங்கு வகிச்சீங்க. அன்னைக்கு ஏன் நீங்க அதெல்லாம் விட்டு கொடுத்தீங்க? ஏன் தமிழ்நாட்டு உரிமைகள் இதை பத்தி உங்களுக்கு சிந்தனையே வரல? அப்போ முழுக்க முழுக்க இப்படி ஒரு சிக்கல் வந்தா இதை வச்சுட்டு மத்திய அரசு காரணம் காமிச்சு காரணம் காமிச்சு வண்டி ஓட்டிடலாம். தான் குடும்பமும் தன் குடும்பத்தை சார்ந்த போகமா 3 மாசத்துல 30,000 கோடியை சம்பாரிச்சு நல்ல நாட்டு மக்கள் எல்லாம் நாசமா போனாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா செழிப்பா செல்வ செழிப்போட நல்ல பேர பிள்ளைகளோட அப்படி சந்தோஷமா இருக்கலாம். இதுதானே, வேற என்ன இருக்கு? உண்மையாக மாணவர்களுக்காக போராட வேண்டிய நீங்கள் நீட்டுக்காக போராடணும்னு நினைச்சா நீதிமன்றத்தின் கதவுகளை போய் தட்டுங்க. எங்கள் நாட்டு மக்கள் யாருமே இதை விரும்பல. 8 கோடி மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் முன்னாடி வந்து உங்கள்கிட்ட கேட்கிறோம், நீங்கள் இதை எங்களுக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா நாங்கள் மருத்துவக் கல்லூரியில் பூட்டுறோம். தமிழ்நாட்டில் எங்களுக்கு மருத்துவக் கல்லூரி வேண்டாம், நான் வெளிநாடுகளுக்கு அனுப்பி விடுறேன். நிறைய பேர் பேசுறீங்கல்ல, வெளிநாடுகளுக்கு அனுப்பிவிட்டு படிக்க வைக்கிற ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். மருத்துவரை அங்கே வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கூடுதலா செலவாக போதா? இல்லத்தரசிகள் 1000 ரூபாய் கொடுக்குறீங்கல்ல, அந்த இல்லத்தரசிகள்கிட்ட அந்த 1000 ரூபாய் நான் நிறுத்துறமா, நிறுத்திட்டு அதுக்காக உன் பிள்ளைகளை நான் வெளிநாட்டில் போய் மருத்துவம் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு அந்த காசை அதுக்கு செலவு பண்ண வக்கு இருக்கு. அவங்களால செய்ய முடியுமா? செய்ய மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் செய்கிறது வாக்கு அரசியல், இந்த மக்களுக்கான அரசியல் இல்லை.